ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு குல தெய்வத்தை வீட்டிற்கு வரவழைக்கும் அரகஜா பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வேறு எந்த தெய்வங்களுக்கெல்லாம் இந்த அரகஜா எப்படி பயன்படுதுன்னு தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் நிச்சயமாக ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு இந்த அரகஜால மிக மிக விசேஷமான ஒரு விஷயம் இருக்குங்க. கோவில்களில் அபிஷேகத்திற்கு இந்த அரகஜா பயன்படுத்துகிறாங்க. இதை நம்ம வாங்கும் பொழுது ஒரு 4 பாட்டிலாவது வாங்கிக்கலாம். ஒன்று நம்ம தனிப்பட்ட தேவைக்கு பயன்படுத்திக்கலாம், இன்னொன்று பூஜை அறைக்கு தனியாக வச்சுக்கலாம். மீதியை நீங்கள் கோயில்களுக்கு தானமாக கொடுத்தா மிகவும் நல்லதுங்க. நமக்கு அரகஜா நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம், ஏதோ ஒரு காரியம் நமக்கு நடக்கணும்னாக்கா அரகஜாவை நீங்கள் நெத்தியில் வச்சுக்கிட்டு போங்க. நிச்சயமாக நீங்கள் போகிற காரியத்தில் வெற்றி கிடைக்கும். கோவில்களில் அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது இந்த அரகஜா சேர்த்து வாங்கி கொடுங்க, நமக்கு கூடுதல் பலனை நமக்கு கொடுக்கும். அரகஜா வச்சு குலதெய்வத்தை எப்படி நம்ம வீட்டிற்குள் அழைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு நல்ல நாளில் வீட்டை சுத்தம் செஞ்சிடுங்க. பூஜை அறையில் ஒரு பித்தளை சொம்பு இல்லைனாக்கா செம்பு சொம்பு எடுத்துக்கோங்க. அதில் தண்ணீர் முழுவதும் நிரப்பிக்கோங்க. மஞ்சளோட அரகஜாவை குழச்சி பொட்டு வைங்க அதுக்கப்புறம் நீங்கள் நெய்வேத்தியத்தை படைச்சிட்டு குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வம் நிச்சயமாக அந்த தண்ணியில் இறங்குங்க. குலதெய்வம் தெரியாதவங்க அரகஜா பயன்படுத்தி குலதெய்வத்தை வீட்டிற்குள்ளே நீங்கள் வரவழைக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, சிவபெருமானுக்கு செய்யப்படக்கூடிய அபிஷேகங்களில் கட்டாயம் அரகஜா இருக்குது. அதே போல் கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி நாட்களில் ராகு கால வேளையில் அரகஜா பயன்படுத்தப்படுது. 9 வியாழக்கிழமை காலையில் 9லேருந்து 10க்குள்ளே கால பைரவருக்கு நீங்கள் வெற்றிலை பாக்கு தேங்காய் பூ பழத்தோட இந்த அரகஜா வாங்கி கொடுத்து வந்தீங்கன்னாக்கா உங்களுடைய வருமான தடை நிச்சயமாக நீங்கும். வேலை இல்லாதவங்க நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம், உங்கள் மனதிற்கு பிடித்த வேலை அமையணும்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். அதே மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களும் இதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா வியாபாரம் சூடு பிடிக்குங்க. வீட்டில் சாமி படங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வைக்கும் பொழுது நீங்கள் அரகஜாவையும் சேர்த்து குழச்சி வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் வீடு கோவில் மாதிரி ஆயிடும். வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. இந்த நம்ம வீட்டில் இந்த வாசனை மிக்க அரகஜாவை பயன்படுத்தும் பொழுது செல்வத்தை அதிகரித்து தரக்கூடிய சக்தி இது நமக்கு கொடுக்குதுங்க. இப்போ ஏதோ ஒரு பெண் பார்க்க போகிறீங்க, இல்லை வேறு ஏதாவது இன்டர்வியூக்கு போகிறீங்க வேலைக்கு, இல்லை வெற்றி ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வெளில போகிறீங்கன்னா நீங்கள் வெளில கிளம்பும்போது இந்த அரகஜாவை நெத்தியில் வச்சுட்டு போங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். அரகஜாவில் பல விஷயங்கள் இருக்குது. இதோட நறுமணமே நம்மளை ஒரு தெய்வீகத்தன்மை நம்ம வீட்டில் வருது. நம்ம வச்சுக்கிட்டு போகும்பொழுது நமக்கு மனசே ரொம்ப லேசாகிடுது.
எப்பொழுதுமே நம்ம ஹாப்பியாக இருக்கிறோம். இதை நான் நல்லாவே உணர்ந்துட்டுருக்கேன். இந்த அரகஜா வந்து நான் நாட்டு மருந்து கடையில் வாங்கினேன். விலை வந்து 35 ரூபா போட்டாங்க. இது மாதிரி நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில் பல வெற்றிகள் கிடைக்கும். அப்படின்னா இதை நம்ம வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் வந்து ஒன்றே ஒன்று வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். எங்கே நீங்கள் வெளில போனாலும், எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வெளில போனாலும் நெற்றியில் மட்டும் இந்த அரகஜா வச்சுட்டு போங்க. நிச்சயமாக நீங்கள் போகிற காரியத்தில் 100% இல்லைங்க, 200% நீங்கள் வெற்றி அடைவீங்க. நான் சொன்னால் உங்களுக்கு நம்பிக்கை வராது. நீங்கள் ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது அந்த விஷயத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கும்பொழுது அதை நீங்கள் நம்புவீங்க. இந்த அரகஜாவை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய அனைத்து விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும். உங்கள் வீட்டில் செல்வத்தை அதிகரித்து கொடுக்கும். நிச்சயமாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் நிலைத்திருக்கும். நன்றி.